வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்த மாதத்தின் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் அறுபத்தோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினாறு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளதாகவும், இந்தியாவிலிருந்து பதினையாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேரும், ஜெர்மனியிலிருந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் திடீரென சுகவீனம் காரணமாக உயிரிழந்தார். கோப்பாய் காவல் நிலையத்தில் கடமையாற்றும் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் நாற்பத்தொரு பேர் கைது செய்யப்பட்டதாக பிரதி போலீஸ் மா அதிபர் போலீசின் ஊடக பேச்சாளர் நிஹால் தால்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். இவர்களில் கல்பிட்டி மற்றும் வவுனியா பிரதேசங்களில் இரண்டு வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் முக்கியமாக சட்டவிரோதமான முறையில் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் பணம் கொடுத்தல், புகைப்படம் எடுத்தல், வாக்குச்சீட்டுகளை கிழித்தல், தாக்குதல் போன்ற வழக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். வாக்கு எண்ணும் மையங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே செல்ல முடியும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அங்கீகரிக்கப்பட்ட நபராக இருந்தாலும் குடிபோதையில் அந்த இடத்திற்கு செல்ல முடியாது எனவும் மொபைல் போனை தன்னுடன் எடுத்துச் செல்ல முடியாது என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். எந்த இடத்திலும் பெரிய டிஜிட்டல் திரையரங்குகளை பயன்படுத்தி தேர்தல் முடிவுகளை கூட்டாக பார்க்க முடியாது என்றும், அப்படி நடந்தால் பாதுகாப்பு படையினர் தலையிட்டு அந்த மக்களை கலைப்பார்கள் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகுடன் சந்தேக நபர் ஆறு பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த பல நாள் மீன்பிடிப்பு படகில் அறுபது கிலோகிராம் போதைப் பொருள் இருந்ததாக சந்தேகிக்கப்படுவதாக இலங்கை கடற்படை மேலும் தெரிவித்துள்ளது. கைதான சந்தேக நபர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டுவர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளன.
இலங்கை கடற்படையினரால் மன்னார், வங்காலை மற்றும் சிலாபத்துறை கடற்பகுதியில் நடத்தப்பட்ட விசேட ரோந்து நடவடிக்கையின் போது கடல் அட்டைகளை பிடிக்கும் நடவடிக்கையில் சட்டவிரோதமான முறையில் சுழியோடிய ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கடல் அட்டைகள் கைப்பற்றப்பட்டன. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் இலங்கை கடற்படையின் வழக்கமான தேடுதல் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக நாட்டை சுற்றியுள்ள கடலோர மற்றும் கடற்பகுதிகளில் ரோந்து பணிகளில் ஈடுபட்ட போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களையும் மற்றும் பிடிக்கப்பட்ட கடல் அட்டையையும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக மன்னார் உதவி கடற்தொழில் பணிப்பாளர் அலுவலகம் மற்றும் சிலாபத்துறை கடற்தொழில் பரிசோதகரிடம் இலங்கை கடற்படையினர் ஒப்படைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள தங்களது நாட்டு பிரஜைகளுக்கு விடுத்திருந்த பயண கட்டுப்பாட்டை இஸ்ரேல் தளர்த்தியுள்ளது. முன்னதாக அருகம்பை பகுதியில் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என தெரிவித்து தங்களது நாட்டு பிரஜைகளுக்கு இலங்கையில் உள்ள அமெரிக்கா தூதுவரகம் அறிவித்தல் விடுத்திருந்தது. இதனையடுத்து இஸ்ரேலும் இலங்கையில் உள்ள தங்களது நாட்டு பிரஜைகளுக்கு பயண கட்டுப்பாட்டை விதித்திருந்தது. இந்த நிலையில் இலங்கையில் இஸ்ரேலுக்கான அச்சுறுத்தல் மட்டத்தை குறைப்பதாக இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவும் இலங்கைக்கான தமது பயண கட்டுப்பாட்டை தளர்த்தியிருந்தது. ஏற்கனவே சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த பயண கட்டுப்பாட்டை தளர்த்துமாறு இலங்கை அரசாங்கம் அமெரிக்கா தூதுவரகத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதே நேரம் இலங்கையில் உள்ள இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலங்களில் மீண்டும் தேர்தல்களில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா பொதுத் தேர்தலுக்கான தனது வாக்கை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் ஐந்து வருடங்கள் நிலைத்திருக்கும் என்று கூற முடியாது. இடை நடுவிலும் கபழும் சாத்தியம் உள்ளது. அதன் காரணமாகத்தான் தற்போதைக்கு அரசியலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்ளும் எண்ணம் இல்லை. எங்களுடைய சர்வஜன அதிகார கட்சிக்கு மிக சிறந்த தலைவர் ஒருவர் கிடைத்துள்ளார். அதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் நான் மீண்டும் தேர்தலில் போட்டியிடும் சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் என்றும் மைத்திரிபால சிறிசேனா தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் எவ்வித அறிவிப்பும் கிடைக்கவில்லை என்றும் ஜனாதிபதியே அது தொடர்பில் கலந்துரையாடி தீர்மானம் எடுப்பார் என்றும் போலீசின் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரையில் நாட்டின் பாதுகாப்பு முறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஊரடங்கு சட்டம் அமலாகுமா இல்லையா என்பதை உறுதியாக கூற முடியாது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி ஜனாதிபதியே அதனை தீர்மானிக்க வேண்டும். இதுவரையில் ஊரடங்குக்கான எந்த ஒரு அறிவிப்பும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை.
அமைதியான முறையில் தேர்தல் செயல்பாடுகள் இடம்பெறுவதால் ஊரடங்கு சட்டம் தொடர்பில் அரசாங்கம் எவ்வாறான தீர்மானம் எடுக்கும் என்பதனை கூற முடியாது. எனவே அரசாங்கம் அப்படியான ஒரு தீர்மானத்தை அறிவிக்கும் என்றால் பொதுமக்களுக்கு உடனடியாக அறிவிக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் குறிப்பிட்டார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் கடைபிடிக்கின்ற யுத்த முறைமை இன அழிப்புக்கு ஈடானது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட குழு அறிவித்துள்ளது. குறிப்பாக இஸ்ரேல் காசாவில் பட்டினியை ஒரு யுத்த ஆயுதமாக பயன்படுத்தி இருப்பதாக அந்த குழு குற்றம் சுமத்தியுள்ளது. பலஸ்தீனர்களுக்கு எதிராக பாரிய மனித பாதிப்புகள் மற்றும் உயிர் அச்சுறுத்தல் சம்பவங்கள் திட்டமிட்ட வகையில் அமலாக்கப்பட்டுள்ளன. காசாவில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து மனிதாபிமான நடவடிக்கைகளை தடுத்தல், பொதுமக்கள் மற்றும் தொண்டு பணியாளர்களை இலக்கு வைத்து தாக்குதல் போன்ற குற்றங்களில் இஸ்ரேல் ஈடுபட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளின் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கருத்தில் கொள்ளாமல் இஸ்ரேல் உள்நோக்கத்துடன் கொலைகள், பட்டினி நிலைமை மற்றும் பாரதூரமான காயங்களுக்கு உள்ளாக்குதல் போன்ற நிலைமைகளை ஏற்படுத்தி வந்ததாகவும் ஐக்கிய நாடுகளின் விசேட குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் சைபர் ஆறு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரென்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் இருபத்தி எட்டு அமெரிக்கா டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் தொண்ணூற்றி ஏழு அமெரிக்கா டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு ஸ்பெயினின் கோஸ்டா டெல் செல் பகுதியில் ஏற்பட்ட கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மலாக்கா மற்றும் வடகிழக்கு கட்டலேனியா ஆகிய பகுதிகளில் மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும் எனவும் அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அத்துடன் அங்குள்ள முக்கிய சுற்றுலா வலயங்களிலும் வெள்ளப்பெருக்கு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சில வாரங்களுக்கு முன்னர் ஸ்பெயினின் கிழக்கு பகுதிகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக இருநூற்றி இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் குறித்த பகுதிக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் கிழக்கு ஸ்பெயினில் நூற்றி எண்பது மில்லி மீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.